கிண்டி அரசு மருத்துவமனையில் மீண்டும் ஒரு பரபரப்பான நிகழ்வு நடைபெற்றுவது மிக அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அதாவது தனியார் மருத்துவமனையில் 2 நாட்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று வந்த விக்னேஷ் என்ற ஒரு நோயாளி நேற்று அங்கு முடியாத நிலையில் அவர் தற்சமயம் கிண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அது குறிப்பாக அவர் நோய் அதிகரித்ததன் காரணமாக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார் என்றும் அவர் பொது நோயாளியாக பரிசோதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவரின் உடல்நிலை மிகவும் மோசமான இருந்த காரணத்தினால் அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு செயற்கை சுவாச கருவியின் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது எனவும், விக்னேஷின் உடல்நிலை குறித்து அவ்வப்போது விக்னேஷின் தந்தையிடம் மனைவியிடம் அழைத்து பேசப்பட்டது. இன்னும் 5 நிமிடங்களில் தான் விக்னேஷ் உயிரோடு இருப்பார் என மருத்துவர் சார்பில் அவர் உடல்நிலை குறித்து தெரிவித்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட சற்று நேரத்தில் உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக தொடர்ந்து கிண்டி அரசு மருத்துவமனை பொறுத்தவரைக்கும் நேற்று முன்னிரவு நடைபெற்ற சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுகிறது. குறிப்பாக விக்னேஷ் என்ற நபரால் அங்குடைய தலைமை மருத்துவர் புற்றுநோய் மருத்துவர் குறிப்பாக கத்தியால் தாக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சூழல் ஒருபுறம் இருந்தாலும் கூட மறுபுறம் அதே மருத்துவமனை இதுபோல சம்பவம் அரங்கேறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஒருபுறம் மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு சூழல் என்பது அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டப்பட்டாலும் கூட மறுபுறம் குறிப்பாக இது போன்ற நோயாளிகளோட உயிரிழப்பு என்பதும் நோயாளிகளை சரிவர கவனிக்காத சூழலும் சில மருத்துவமனையில் அரங்கேறி வருவதாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு ஏற்றாற்போல்தான் இந்த சூழல் நடைபெற்றிருப்பதாக தொடர்ந்து அங்க அதாவது குறிப்பாக பாதிக்கப்பட்ட உயிரிழந்தக்கூடிய நோயாளியின் குறிப்பாக உறவினர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர் தெரிவித்தது என்றால் மருத்துவர் சீட்டு எழுதி கொடுத்திருப்பது பார்க்க முடியாது, மருத்துவர் இல்லை, உரிய மருத்துவர்கள் இல்லாமல் ஏன் இந்த மருத்துவமனை செயல்படும் என்ற ஒரு கேள்வியும் உறவினர் எழுப்புகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்சமயம் குறிப்பாக அந்த மருத்துவமனை சார்பாக ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த விளக்கத்தை என்ன தெரிவித்தது என்றால், தனியார் மருத்துவமனையில் 2 நாட்களுமே சிகிச்சை பெற்று வந்தாலும் அது நோய் அதிகரிப்பின் காரணமாக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார் எனவும் அவர் பொது நோயாளியாக பரிசோதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவரின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்த காரணத்தினால் அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு செயற்கை சுவாச கருவியிடம் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது எனவும், விக்னேஷின் உடல்நிலை குறித்து அவ்வப்போது விக்னேஷின் தந்தையிடமும் மனைவியிடமும் அழைத்து பேசப்பட்டது எனவும், இன்னும் 5 நிமிடங்களில் தான் குறிப்பாக விக்னேஷ் உயிரோடு இருப்பார் என்றும் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டதெனவும், தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் விக்னேஷ் உயிரிழந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாக மருத்துவர் சார்பாக மருத்துவ நிர்வாகம் சார்பாக தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இது போன்ற சூழலை சரிவர தெரிவிக்கவில்லை, குறிப்பாக உரிய சிகிச்சை அளிக்கவில்லை, மருத்துவர் இல்லை ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறது பார்க்க முடியும். இருந்த போதிலும் காவல்துறை தற்சமயம் விசாரணை ஈடுபட்டுள்ளார்கள் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டாலும் கூட அடுத்தடுத்து நிகழ்வுகள் இது போன்ற சம்பவம் கிண்டி மருத்துவமனையில் அரங்கேறியது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது.